வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பொங்கல் பரிசாக போலீசாருக்கு விரைவில் 13வது மாத சம்பளம், அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. போலி மருந்து வழக்கு முக்கிய குற்றவாளி உட்பட்ட 26 பேருக்கும் ஜாமீன் வழங்கி நீதிமன்றம் உத்தரவு. சம்பள உயர்வு கோரி மின்சார பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டம், பயணிகள் அவதி. நரிக்குறவர் காலனி பகுதியில் கஞ்சா விற்ற வாலிபர் கைது, 650 கிராம் கஞ்சா பறிமுதல். இனி விரிவான செய்திகள். பொங்கல் பரிசாக போலீசாருக்கு 13வது மாத சம்பளம் வழங்கப்படும் என்று அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுவை காவல்துறை சார்பில் போலீசார் மற்றும் IRBN போலீசாருக்கு பதவி உயர்வு மற்றும் சிறப்பு நிலை பதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் போலீசாருக்கு பதவி உயர்விற்கான பட்டயம் அணிவித்து கௌரவித்தனர். விழாவில் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், காலியான பணியிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் பொங்கல் பரிசாக போலீசாருக்கு 13வது மாத ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். காவல்துறைக்கு சவாலாக இருக்கும் போதைப் பொருளை ஒழிக்க கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ள அவர், போக்குவரத்து நெரிசல், சைபர் குற்றங்களை தடுப்பதற்கு கண்ணும் கருத்துமாக இருந்து குற்றவாளிகள் எந்த தவறையும் செய்ய ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்று வலியுறுத்தினார். முன்னதாக முதலமைச்சர் ரங்கசாமி பேசும்போது, கடந்த ஆட்சி காலத்தில் ஒரு காவல் நிலையத்தில் 10 பேர் இருக்க வேண்டும் என்றால் 2 பேர் தான் இருப்பார்கள் என்றும், அப்படி இருந்தால் மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வாய்ப்பில்லை, பல குற்றங்கள் நடக்கும் சந்தர்ப்பங்களும் இருந்ததாக தெரிவித்தார். தற்போது அந்த நிலை மாற்றப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையில் அனைத்து பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். போலி மருந்து வழக்கில் முக்கிய குற்றவாளி உட்பட அனைவருக்கும் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் போலி மருந்து மாத்திரைகளை தயாரித்து அதனை நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களுக்கு விற்று பல கோடி ரூபாய் மோசடி செய்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் போலி மருந்து தொழிற்சாலை நடத்திய சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரை சேர்ந்த ராஜா மற்றும் அவரது பங்குதாரர்களாக செயல்பட்ட அரியாங்குப்பம் NR Congress பிரமுகர் மணிகண்டன், ஜெகன் மருதமுத்து, GST மோசடிக்கு உதவிய முன்னாள் IPS அதிகாரி சத்தியமூர்த்தி மற்றும் இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் உள்ளிட்ட 26 பேர் CBCID மற்றும் சிறப்பு புலனாய்வு குழு போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையே இந்த வழக்கை கவர்னர் கைலாஷ்நாதன் பரிந்துரையை ஏற்று CBIக்கு மாற்றி மத்திய உள்துறை அமைச்சகம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உத்தரவிட்டது. அதன் பேரில் இந்த வழக்கு உடனடியாக CBIக்கு மாற்றப்பட்டது. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகள் நீடித்த நிலையில் அதில் அரசியல் பிரமுகர்களும் இருந்ததால் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. புத்தாண்டு முடிந்து இந்த வாரம் CBI அதிகாரிகள் இந்த வழக்கின் ஆவணங்களை CBCIயிடம் இருந்து பெற்று விசாரணையை தொடக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால் வழக்கு ஆவணங்கள் சிபிஐ இன்னும் பெறவில்லை. இந்நிலையில் போலி மருந்து வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட முக்கிய குற்றவாளி ராஜா, அவரது மனைவி ஞானப்பிரியா, பங்குதாரர்களான என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மணிகண்டன் உள்ளிட்ட 26 பேருக்கும் ஜாமீன் வழங்கி புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிபிசிஐடி போலீஸ் நிலையத்தில் தினமும் ஆஜராகி அவர்கள் கையெழுத்திட வேண்டும் என்ற நிபந்தனையின் பேரில் அவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
சம்பள உயர்வு கோரி மின்சார பேருந்து ஓட்டுநர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர்.
புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் தனியார் பங்களிப்புடன் 23 கோடி ரூபாயில் 25 மின்சார பேருந்துகள் கடந்த நவம்பர் மாதம் முதல் இயக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் மின்சார பேருந்து துவங்கிய 10 நாட்களிலேயே சம்பள உயர்வு கோரி பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அவர்கள் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று திடீரென்று மீண்டும் பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், சம்பளம் 21,000 வழங்குவதாக அறிவித்தாலும் பிடித்தம் போக 17,000 மட்டும்தான் கிடைப்பதாகவும் அதோடு தினப்படியும் வழங்குவதில்லை என்று குற்றம் சாட்டினர். இதனால் சம்பளத்தை 25,000 உயர்த்தி வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து சுமார் 2 மணி நேரமாக நடைபெற்ற போராட்டத்தை அடுத்து மீண்டும் பேருந்து நகர பகுதியில் இயக்கப்பட்டது. இதனால் காலை நேரத்தில் பள்ளி, கல்லூரிக்கு செல்லும் மாணவர்கள், வேலைக்கு செல்பவர்கள், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர்.
லாஸ்பேட்டை நரிக்குறவர் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்த வாலிபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ஏர்போர்ட் சாலையில் உதவி ஆய்வாளர் குமார் தலைமையில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது புதுவை விமான நிலையம் பின்புறம் நரிக்குறவர் காலனி பகுதியில் மர்ம நபர்கள் சிலர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து உதவி ஆய்வாளர் குமார் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற மர்ம நபரை போலீசார் மடக்கி பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் வானூர் இடையன்சாவடி பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவரை சோதனை செய்ததில் 650 கிராம் கஞ்சா இருப்பது தெரியவந்தது. அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். அவரிடமிருந்து 650 கிராம் கஞ்சா, 500 ரூபாய் ரொக்க பணம், இருசக்கர வாகனம், செல்போன் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது.
பேனர் விழுந்து முன்னாள் அரசு ஊழியர் படுகாயம் அடைந்த சம்பவத்தில் விஜய் ரசிகர்கள் 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
புதுவை அரியாங்குப்பத்தை சேர்ந்தவர் தனசேகரன், ஓய்வு பெற்ற தமிழக அரசு போக்குவரத்து ஊழியர். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் அரியாங்குப்பம் தபால்காரர் வீதிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது நடிகர் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் வெற்றி பெற விஜய் ரசிகர்கள் வைத்திருந்த பேனர் திடீரென்று சரிந்து தனசேகரன் மீது விழுந்ததா. இதனால் நிலை தடுமாறிய தனசேகரன் அங்குள்ள பெரிய வாய்க்காலில் விழுந்தார். இதில் மூச்சு திணறி அவர் மயங்கினார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக சென்னை கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இது குறித்து அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர்.
அப்போது பேனர் வைத்த விஜய் ரசிகர்கள் 3 பேரை கைது செய்தனர். மேலும் 7 பேரை தேடி வருகின்றனர்.
போலி மருந்து விவகாரத்தில் ஆட்சியாளர்களை காப்பாற்றுவதற்காக சிபிஐ செயல்பட்டு வருவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
போலி மருந்து உற்பத்தியில் தொடர்புடைய ஆளும் கட்சியினரை கைது செய்ய வேண்டும். போலி மருந்து தொழிற்சாலை அதிபர் ராஜா வீட்டில் கைப்பற்றிய டைரியில் உள்ள அரசியல்வாதிகளின் பெயரை பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்தியா கூட்டணி சார்பில் சுதேசி மில் அருகில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர்கள் கென்னடி, சம்பத், வைத்தியநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சலீம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, போலி மருந்து விவகாரத்தில் ஆட்சியாளர்களை காப்பாற்ற சிபிஐ வேலை செய்வதாக குற்றம் சாட்டினார்.
பிரபல துணிக்கடை ஊழியரின் ஹெல்மெட்டை இளைஞர் ஒருவர் திருடிச் செல்லும் காட்சி தற்போது வைரலாகி வருகிறது.
புதுவை காமராஜர் சாலையில் உள்ள பிரபல துணிக்கடையில் புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு சலுகைகள் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாள்தோறும் மக்கள் கூட்டம் இந்த கடையை நாடி வருகிறது. இந்த கடையில் ஆண்கள், பெண்கள் என 50க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் கடைக்கு வந்த இளைஞர் ஒருவர் எந்த ஒரு ஆடையும் வாங்காமல் போகும்போது ஊழியர் ஒருவரின் ஹெல்மெட்டை திருடிச் சென்றுள்ளார். தற்போது இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இணையத்தில் வைரலாகி வருகிறது.
எந்த பாதுகாப்பும் இன்றி சாலையில் டீசல் சொட்ட சொட்ட பள்ளி மாணவர்களை அழைத்துச் சென்ற வாகனம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி நகர பகுதியில் இயங்கி வரும் பிரபல பள்ளியில் பயிலும் மாணவர்களை டெம்போ டிராவல்ஸ் வண்டியில் வழக்கம் போல சவாரி ஏற்றிச் சென்றுள்ளனர். அப்போது அந்த டெம்போ டிராவல் வண்டி டீசல் டேங்கில் மூடி இல்லாததால் அதற்கு பதிலாக துணியை வைத்து மூடியபடி வண்டியை இயக்கினர். இதனால் அதிலிருந்த டீசல் துணி வழியாக வெளியில் டீசல் சிந்தியபடி சென்றதா. இதனை பார்த்த அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் அந்த வாகனத்தை நிறுத்தி ஓட்டுநரிடம் விளக்கம் கேட்டு எச்சரித்துள்ளனர். ஆனால் அதற்கான உரிய விளக்கத்தை அளிக்காமல் அந்த ஓட்டுநர் ஆபத்தை உணராமல் வாகனத்தை ஓட்டிச் சென்றுள்ளார். பள்ளி சிறுவர்கள் மீது சிறிது கூட மனிதாபிமானமோ சிறு எச்சரிக்கை உணர்வோ இல்லாமல் பள்ளி நிர்வாகமும் ஓட்டுநரும் செயல்பட்டுள்ளனர். இது போன்ற பள்ளி மாணவர்களை பாதுகாப்பின்றி அழைத்துச் செல்லும் வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வில்லியனூரில் SS நகரில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட SS நகர் பகுதியில் உள்ள குறுக்கு சாலைகளுக்கு வடிகால் வாய்க்காலுடன் கூடிய சிமெண்ட் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கு 59,50,000 நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் ஆணையர் பிரபாகரன், உதவி பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், திமுக பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
கலித்தீர்த்தால் குப்பத்தில் சுடுகாட்டு சாலையில் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுவை திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 20 லட்சம் ரூபாய் செலவில் கலித்தீர்த்தால் குப்பம் கிராமத்தில் உள்ள சுடுகாட்டு சாலைக்கு வாய்க்கால் மற்றும் விடுபட்ட சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றதா. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், முக்கிய பிரமுகர்கள், JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
மதகடிப்பட்டில் பேட்ஸ்மேன் துணிக்கடையை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார்.
புதுவை திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பகுதியில் பேட்மேன் துணிக்கடை திறப்பு விழா நடைபெற்றது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்து விளக்கேற்றி கடையினை திறந்து வைத்தார். தொடர்ந்து கடையின் முதல் விற்பனையை தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்களான வில்லியனூர் மாவட்ட பாஜக தலைவர் ஓமனிதா, கண்ணபிரான், சம்பத், தமிழ்மணி, வீரராகு, கண்ணன், ரவி, MGR Narayanan, Sabaribalan, கிரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மண்ணாடிப்பட்டு தொகுதி பொறுப்பாளர் SR Bhaskaran, கடையின் உரிமையாளர் சுரேஷ் ஆகியோர் வரவேற்றனர். சிறப்பு விழாவினை முன்னிட்டு வரும் பொங்கல் வரை அனைத்து துணி ரகங்களுக்கும் 15 முதல் 30% வரை தள்ளுபடி வழங்கப்படுவதாக கடை உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் முதலமைச்சர் ஜானகிராமனின் பிறந்தநாளையொட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு திமுக சார்பில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
புதுச்சேரி மாநிலத்தின் மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் திமுக உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினரும் மாநில கழக அமைப்பாளருமான RV ஜானகிராமனின் 85வது பிறந்த நாள் புதுச்சேரி மாநில திமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஆம்பூர் சாலையில் உள்ள இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜானகிராமனின் திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல பிறந்தநாளையொட்டி பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 12,650 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 1,01,200 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 2,690 ரூபாய். பொங்கல் பரிசாக போலீசாருக்கு விரைவில் 13வது மாத சம்பளம் அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. போலி மருந்து வழக்கு முக்கிய குற்றவாளி உட்பட்ட 26 பேருக்கும் ஜாமீன் வழங்கி நீதிமன்றம் உத்தரவு. சம்பள உயர்வு கோரி மின்சார பேருந்து ஓட்டுநர்கள் போராட்டம், பயணிகள் அவதி.
நரிக்குறவர் காலனி பகுதியில் கஞ்சா விற்ற வாலிபர் கைது. 650 கிராம் கஞ்சா பறிமுதல். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.